ஆண்டவரே, வியாதி படுக்கையிலிருந்து உமது பிள்ளைகளை எழுப்ப இப்பொழுதும் நீர் சித்தமுள்ளவராக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கெங்கே உங்களுக்கு வியாதி இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் உங்கள் கையை வைத்து ஜெபம் பண்ணுவீங்களா? இந்த நேரத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது, இறங்குகிறது. ஆவியானவர் இங்கு உலாவி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். தம்முடைய ஜீவனையே உங்களுக்காக கொடுத்தவர் உங்களை சுகமாக்கும்படியாக வந்திருக்கிறார். இப்பொழுதும் உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணோப்பா, வல்லமையை விளங்க பண்ணும் சுவாமி. எல்லா கேன்சர் வியாதிகளும் இப்பொழுது சுகமாகட்டும் ஆண்டவரே. அணுக்கள் எல்லாம் திரும்ப 100% உருவாகட்டும்ப்பா, உருவாகட்டும் சுவாமி. இழந்த எல்லா பலவீனத்தையும் ஆண்டவரே அவர்கள் திரும்ப பெறட்டும்ப்பா. எல்லா பலனையும் திரும்ப பெறட்டும் சுவாமி. எல்லா பலனையும் திரும்ப பெறட்டும்ப்பா. நான் முன்பிருந்தது போல இப்போ எனக்கு சுகம் இல்லை என்று சொல்லி வந்திருக்கிறவர்களை இப்பொழுது தொடுவீராக, இப்பொழுது தொடுவீராக. உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய ஜீவன் இறங்குவதாக, உம்முடைய உயிர் தெழுதலின் ஜீவன் இறங்கட்டும்ப்பா, இறங்கட்டும் சுவாமி. இந்த பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகாமல் இருக்கிற எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே உடைத்து போடுகிறேன். பிசாசுகள் கொண்டு வந்த வியாதியாக அது இருக்கலாம், ஆனால் இப்பொழுது சுகம் இறங்குவதாக. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. கர்த்தருடைய சுகம் இறங்குகிறது. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று தானே வேதம் சொல்லி இருக்கிறது. எல்லாரும் இப்போ இயேசுவின் நாமத்தை சொல்லி கர்த்தருடைய ஆவியினால கொஞ்ச நேரம் நிரம்புவோமா? கர்த்தருடைய பலம் இறங்குகிறது. உன்னதத்திலிருந்து பலம் இறங்குகிறது. கர்த்தருடைய பலம் இறங்குகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உண்மையாகவே விடுதலையை தருவார், விடுதலை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆவியினாலே உமது பிள்ளைகள் மகிமையின் மேல் மகிமை அடையட்டும். உம்மை போல மறுரூபமாகட்டும் அப்பா. சரீரத்திலே மறுரூபம் ஆண்டவரே, ஆத்மாவிலே மறுரூபம் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
நிரப்பும், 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 நிரப்பும் அப்பா. இன்னும் நிரப்பும் சுவாமி. இன்னும் உம்முடைய பரிசுத்தம் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. எல்லாரும் வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க வாயை நிரப்புகிறார், உங்க வாயை நிரப்புகிறார், உங்க இருதயத்தை நிரப்புகிறார், உங்க சரீரத்தை நிரப்புகிறார், இப்பொழுது நிரப்புகிறார். நன்றி, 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 நன்றி அப்பா. Thank you Lord, thank you Lord. எல்லாரும் இங்க வந்த அத்தனை பேரையும் நிரப்பும் சுவாமி. உன்னத பலத்தினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. கர்த்தரால் நீங்கள் நிரம்ப உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சுகமாக்குவார், உங்களை சுகமாக்குவார். எல்லாரும் மற்ற எதையுமே நினைக்காம ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேட்பீர்களா? கேட்பீர்களா? கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேளுங்க பிரியமானவர்களே. விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் ஜெபத்திற்கு பலனை கொடுப்பார், பதிலை கொடுப்பார். Thank you Lord, thank you Lord. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குகிறார், உங்கள் மீது இறங்குகிறார். இந்த நிகழ்ச்சி நீங்கள் எங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது ஊற்றுகிறார். இப்பொழுது ஊற்றுகிறார், இப்பொழுது ஊற்றுகிறார். ஊற்றுவீராக, ஆவியின் மழையை ஊற்றுவீராக. நிரப்பும் அப்பா, நிரப்பும் அப்பா. ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் இறங்கட்டும் அப்பா, உம்முடைய கரம் இறங்கட்டும் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, இதே நேரத்தில் எமது பிள்ளைகள் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இப்பொழுது இப்பொழுது அவர்களை ஆட்கொள்வதாக, பலப்படுத்துவதாக. ஹல்லேலூயா. எல்லாரும் உங்க பலத்தினால, நீங்க ஆண்டவர் மீது வைத்திருக்கிற அன்பினால ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பிரியமானவர்களே. விசுவாசத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுக்கிற அந்த சுகத்திற்காக உமக்கு நன்றி, விடுதலைக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. நீங்க ஸ்தோத்திரம் பண்ண பண்ண எல்லா அசுத்த ஆவிகளும் ஓடும் பிரியமானவர்களே. உங்களை விட்டு ஓடும், உங்க வீட்டை விட்டு ஓடும், உங்களை தொந்தரவு படுத்தின எல்லா பிசாசுகளும் ஓடும் பிரியமானவர்களே. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நன்றி செலுத்துவோமா? நன்றி செலுத்துவோமா? நன்றி அப்பா. Thank you Lord. நிரப்புங்க பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்புங்க, ஆவியினால் நிரப்புங்க.
ஊற்றுவீராக, ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. கர்த்தருடைய வல்லமையினால் நிரப்புவீராக. ஒவ்வொருவரையும் நிரப்பும் அப்பா, ஒவ்வொருவரையும் நிரப்பும் அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord. புதிய விதத்திலே கர்த்தர் உங்களுக்குள்ளே இறங்குகிறார், இறங்குகிறார். அதை அநேகர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய வல்லமை பலமாய் இறங்குகிறது, பலமாய் இறங்குகிறது. Thank you Lord. எல்லாரும் கரங்களை தட்டி விடுதலையோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? விடுதலையோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. கர்த்தருடைய ஆவி இங்கு உலாவி கொண்டிருக்கிறார். ஆவியானவர் இங்கு உலாவி கொண்டிருக்கிறார். விடுதலை, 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 விடுதலை இறங்குவதாக. உம்முடைய ஜீவன் இறங்குவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக. Thank you Lord. தொண்டையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு மாறட்டும்ப்பா, இன்றைக்கு மாறட்டும். தொண்டையை தொடுவீராக, தொடுவீராக. தைராய்டு பிரச்சனையை சுகமாக்கும் சுவாமி, சுகமாக்கும்பா. அவர்கள் வேதனை நீங்கி சுகமா இருக்கட்டும் சுவாமி, சுகமா இருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, சரீரத்திலே புண்கள், காயங்கள், அரிப்புகள், அலர்ஜிகள் எல்லாம் இப்பொழுது சுகமாகட்டும்ப்பா. நீ தடவி கொடுத்து சுகமாக்குவீராக, சுகமாக்குவீராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் விசுவாசத்தோடு வந்திருப்பதை அறிந்திருக்கிறீரப்பா. இங்கிருந்து போகும் பொழுது அந்த வியாதிகளோடு திரும்ப போகக்கூடாது சுவாமி. உமது பிள்ளைகளுடைய சருமம் ஒரு குழந்தையின் சருமத்தை போல மாறி இருக்கட்டும் சுவாமி. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இன்னும் எனக்கு பற்களிலே பலவீனம் இருக்கிறது, வலி இருக்கிறது என்று சொல்லுகிறவர்களையும் சுகமாக்கும்ப்பா. பலவீனமா இருக்கிற பற்கள் ஒவ்வொன்றும் பலன் அடைவதாக, பலன் அடைவதாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை அறிவிக்க என்னுடைய பற்களை சுகமாக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை சுகமாக்கும் சுவாமி, சுகமாக்கும் அப்பா. ஆண்டவரே, நீர் இப்பொழுது கிரியை செய்து கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி சுவாமி. வியாதிகள் ஒவ்வொன்றையும் நீர் துரத்தி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஃபிட்ஸ் வியாதிகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது சுகமாகட்டும் அப்பா, சுகமாகட்டும் சுவாமி. எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாக என்று சொல்லி இந்த உலகத்திலே இருந்த ஜனங்களை சுகமாக்கினீர் சுவாமி. நீர் இந்த உலகத்தில் இருந்த பொழுது சுகமாக்கினீரப்பா. அதே போல உமது பிள்ளைகளை சுகமாக்கும்ப்பா, சுகமாக்கும். வலிப்பு வியாதிகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது சுகமாகட்டும்ப்பா, சுகமாகட்டும் சுவாமி. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி. வலிகள் எந்த உடலில் எந்த பாகத்தில் இருந்தாலும் இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உமது பிள்ளைகள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக. வலிகள் காணாமல் போகட்டும்ப்பா, வலிகள் காணாமல் போகட்டும்ப்பா. இப்பொழுது ஆவியானவரே, உமது பிள்ளைகளை இப்பொழுது நிரப்பி பலப்படுத்தும் சுவாமி, பலப்படுத்துவோப்பா. வலிகளே அவர்கள் சரீரத்திலே காணப்படக்கூடாது சுவாமி. எலும்புகளிலே இருக்கிற பலவீனங்கள் இப்பொழுது சுகமாகட்டும்ப்பா, சுகமாகட்டும்ப்பா. சரீரத்தில் இருக்கிற டெஃபிஷியன்சி எல்லாம் இப்பொழுது சுகம் ஆகிக்கொண்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லா பலவீனமும் இப்பொழுது மாறுகிறது, எல்லா வியாதிகளும் இப்பொழுது மறைகிறது. ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, இயேசுவே உமக்கு நன்றி என்று வாயார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பிரியமானவர்களே. இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்து கொண்டு இருக்கிறார், கிரியை செய்து கொண்டு இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது, கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. Thank you Lord. நீர் சுகத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்தபடியால் உமக்கு நன்றி சுவாமி. தொடர்ந்து கிரியை செய்வீராக. தொடர்ந்து உம்முடைய பலன் உமது பிள்ளைகள் மீது இறங்குவதாக. ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணுகிற உமது வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக. எத்தனை பேருக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது இறங்குகிறார், இப்பொழுது இறங்குகிறார். ராஜாக்களாக தீர்க்கதரிசிகளாக ஆண்டவர் உங்களை உயர்த்த இப்பொழுது வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. சிறுமையிலிருந்து எளிமையான நிலைமையிலிருந்து உங்களை உயர்த்த கர்த்தர் வந்திருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? தீர்க்க தரிசிகளாக, தீர்க்க தரிசனிகளாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது, இப்பொழுது இறங்குகிறது. கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. சிறு பிள்ளைகளையும் நிரப்பி பயன்படுத்தும் சுவாமி, பயன்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையினால், உம்முடைய கிரீடத்தினால், ஆசீர்வாதம் என்னும் கிரீடத்தினால் உமது பிள்ளைகளை முடிசூட்டி பலப்படுத்துவீராக. Thank you Lord, thank you Father. தொடர்ந்து நீர் கிரியை செய்வீராக.